ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கில்லு வந்து சொதப்புனா கண்டிப்பாக உனக்கு தான் வந்து இடம். மனசை வந்து விட்டுறாத, தொடர்ந்து வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்துரு. எப்படி வந்து லோக்கல் மேட்சஸில் வந்து நல்லா ஆடினியோ அதே ஃபார்மாக ஐபிஎல்ல வந்து கண்டினியூ பண்ணு அப்படிங்கிற மாதிரி மயங்க் AGARWAL கிட்ட rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுல் மாதிரி வர வேண்டிய ஒரு பிளேயர் தான் மயங்க் AGARWAL. இவங்க ரெண்டு பேரும் வந்து நெருங்கிய நண்பர்கள். இருந்தாலும் ராகுலுக்கு கிடைச்ச மாதிரி வரவேற்பு மயங்க் அகர்வாலுக்கு கிடைக்கல. இன்னொரு புறம் ராகுல் மாதிரி வந்து இன்னிங்ஸ், ஒரு பெரிய இன்னிங்ஸ், தோக்க வேண்டிய மேட்சை ஜெயிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி பெரிய ஒரு இன்னிங்ஸ் எதுவுமே வந்து மயங்க் AGARWAL வந்து பண்ணலை. இப்போ லோக்கல் போட்டிகளில் சிறப்பாக ஆடிட்டு வந்தார். திடீர்னு அவருக்கு வந்து தொண்டை வலி ஏற்பட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி மருத்துவமனையில் ஐசியூலலாம் இவர் வந்து வச்சிருந்து இப்போ தான் வந்து ரெக்கவர் ஆகி பார்த்தீங்கன்னா மயங்க் AGARWAL வந்து வீடு திரும்பியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் தான் rohit sharma Mayank AGARWAL கிட்ட தொடர்ந்து கண்டினியூவாக அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இரு, விட்டுறாத, ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணு. ஒருவேளை கில்லோ ஜெய்ஸ்வாலோ யாரோ ஒருத்தவங்க வந்து சொதப்புறாங்க, யாருக்கோ இன்ஜரி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு தான் நான் வந்து அடுத்த வாய்ப்பு வந்து கொடுப்பேன். அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா அதை நீ வந்து யூஸ் பண்ணிக்க பாரு, உன்னால் வந்து முடியும், உன்கிட்ட வந்து அந்த ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மயங்க் அகர்வாலை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ரோஹித் வந்து பேசியிருக்காரு. நன்றி.